அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் செவ்வாய் வக்கர நிலையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் தை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பதினெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் பகவான் அங்கு வக்கர இயக்கத்தில் இயங்குகிறார். ஏற்கனவே கடக ராசியில் செவ்வாய் நீச்சமடைந்து திரும்பவும் மிதுன ராசிக்கு வந்துள்ளார். எனவே உடன் பிறப்புகள் வழியே மேச ராசியினருக்கு சில விரயங்கள் ஏற்படலாம். ஊர் மாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஓய்வில்லாமல் பணிபுரிய வேண்டியிருக்கும். உழைப்பு அதிகம். உழைப்பு அதிகமாக இருப்பதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். தொழிலில் பங்குதாரர்கள் நம்பிக்கைக்குரிய விதம் நடந்து கொள்வது கஷ்டம். கூட்டு தொழிலில் மாற்றம் ஏற்படும். பங்குதாரர்களுக்குள் பிரச்சனைகள் வந்து விலகி நல்ல பங்குதாரர்கள் வந்து இணைவர். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவடையாமல் தாமதப்படலாம். இக்காலத்தில் செவ்வாய் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதே நேரத்தில் உங்களுக்கு தை மாதம் பதினைந்தாம் தேதி மீன ராசியில் சுக்கிரன் உச்சமடைகிறார். மீனராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு உச்சம் பெறுவதால் உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அனைத்தும் நிறைவேறும். மனதில் என்ன நினைத்தீர்களோ அனைத்தும் தங்களுக்கு நிறைவேறும். இல்லம் தேடி சுப செய்தி வந்து சேரும். வீட்டுக்கு நல்ல தடைப்பட்ட மங்கள காரியங்கள், திருமணம், சீமந்தம் போன்றவை நடக்கலாம். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். நல்ல இடத்தில் வேலை கிடைக்கும். கை நிறைய சம்பளம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. எப்பொழுதுமே சுக்கிரன் ஒரு ரம்மியமான கிரகம் என்பதால் ஆடை ஆபரண சேர்க்கை கட்டாயம் உண்டு. பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த புடவைகள், நகைகள், வைரங்கள், தங்க நகைகள் வாங்கக்கூடிய, வெள்ளி பாத்திரங்கள் வாங்கக்கூடிய அனுகூலங்கள் உண்டு. அடகு வைத்த நகைகளை மீட்கும் முயற்சி வெற்றி பெறும். இதற்காகவோ தங்களுடைய கையில் இருந்த காசு அனைத்தும் போய் நகைகளை அடகு வைத்திருப்பீர்கள். அந்த அடகு வைத்த நகைகள் அனைத்தையும் தாங்கள் மீட்கலாம். நீண்ட தூர பயணங்கள் உண்டு. நீண்ட தூர பயணங்கள் தங்களுக்கு ஆதாயம் தருவதாக அமையும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. உங்களுக்கு தகுந்த மாதிரி வருமானம் கிடைக்கும். எந்த அளவுக்கு தூரமாக பிரயாணம் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு வருமானம் உண்டு. நில புலன் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். இடம் வாங்கலாம், பிளாட் குறைந்த விலைக்கு வாங்கலாம், குறைந்த விலைக்கு செகண்ட் ஹேண்ட் பிளாட்ஸ் வாங்கலாம். ஆக மொத்தம் செவ்வாய் வக்கரம் அடைவதால் மேச ராசினருக்கு மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானத்தில் வக்கிரம். செவ்வாயினால் ஆதாயம் உண்டு. ஒருவேளை பிறக்கும் போது செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்திருந்தால், மறைந்திருந்தால் மட்டுமே தான். செவ்வாய் எங்கு நீச்சம் அடைகிறார்? மேச ராசினருக்கு ராசிநாதன் கடக ராசியில் நீச்சமடைகிறார். அவர் விருச்சிக ராசியில் எட்டாம் இடத்தில் மறைகிறார். இது மாதிரி இருந்தால்தான் அவர்களுக்கு பிரச்சனை. அப்படிப்பட்டவர்கள் கோயிலுக்கு சென்று, முருகன் கோயிலுக்கு சென்று நன்றாக வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். ஏற்கனவே மேச ராசினருக்கு குரு சாதகம், சனி சாதகம், கேது பகவான் சாதகமாக இருக்கிறார். இந்த செவ்வாய் வக்கரத்தினால் நன்மை அடைவீர்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.